மெய்யன்பர்களே, மாதா பிதா குரு தெய்வமுடன் உங்களையும் வணங்கி திருவக்கரை வக்ரகாளியம்மன் வெண்பாக்கள் பதிகம் என்ற பாடலிலே நான்காவது பாடலை பாட உள்ளேன். கீர்த்தி மிகு ஆதித்யர்களில் விஷ்ணு நீ, கீத வேதங்களில் சாமம், கிரிகளுள் மகமேருது அவரில் இந்திரன் நீ, கிரகங்களில் சூரியன் நீ, காத்தருள் 11 ருத்திரரில் சிவன் நீ, கனயட்ச ராட்சசர்களில் கனிமிகு குபேரன் நீ, அஷ்டவசுக்களில் கனல் நீ, நல் புரோகிதரில் மூத்த பிரகஸ்பதி சேனாதிபதிகளுள் முருகக் கடவுளும் நீயே, மொய் தேவ ரிஷிகளில் நாரத மாமுனி நீ, மொழி எழுத்துகளில் அகார வார்த்தையென மனிதரில் சகாயமது நிதமும் வார்த்த மழை மாறியாயும் மங்களமாம்பதி என்ற பொங்கு திருவக்கரை வாழ் மங்கை வக்கர காளித்தாயே. அன்பர்களை உங்கள் ஆதரவை தருமாறு வேண்டி விரும்பி கேட்டு நன்றி, வணக்கம்.